Hello மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss நேற்று எபிசோட்ஸ் எல்லாமே போயிருக்கோம். அதில் நேற்று ஒரு ஹைலைட்டான ஒரு மொமெண்ட் நடந்தது. அதாவது மாயாவை எந்தெந்த வகையில் காப்பாற்றலாம், Maya மேலே இருக்கக்கூடிய அந்த கெட்ட பெயர்களை எப்படி எப்படி நீக்கலாம் அப்படின்ற மாதிரி கமல் அவர்கள் ரொம்ப கடினமாக தன்னோட உழைப்பை போட்டு என்னென்னலாமோ ப்ரூஃப் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அதே விஷயங்கள் தான் இங்கே வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Maya அவர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதாவது விக்ரம் வந்து போகும்போது மாயாவோட ஃபேஸ் ரியாக்ஷன், eviction சொன்னோன்னா அந்த ரியாக்ஷன் எல்லாமே வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. மக்கள் வந்து Maya மேலே செம கடுப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு கைண்ட் ஹார்ட்டடே இல்லை அப்படின்னா அதை archana அவர்கள் கரெக்டாக ஒரு ஆடியன்ஸாக இருந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினச்சோமோ அதை நாமினேஷன் அப்போ சொல்லியிருந்தாங்க. Maya வந்து அதுக்கான பெரிய இது கொடுக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க எனக்கு அது தவறாக தான் தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினாங்க. ஸோ கமல் அவர்களுக்கு இப்போ என்ன அப்படின்னா, archana வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணோம், அவங்களுக்கு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பெயரை உடைக்கணும். ஸோ அதனால அவர் என்ன பண்ணுறாருன்னா, நேற்றுலேருந்து நிறைய விஷயங்களை சூப்பர்வைசிங் பண்ண விஜயெல்லாம் விட்டுருவாரு, ஆனால் அர்ச்சனாவை மட்டும் வச்சு செய்வார் அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லையா, நீங்கள் மாயாவை சொன்னீங்க, உங்களோட கைண்ட் ஹார்ட் எங்கே போச்சு, நீங்கள் அவர் வெளியேறும் போது நீங்கள் ஏன் இது பண்ணலை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ஆனால் vichitra உங்கள் தங்கச்சை பற்றி உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க, அப்போ நீங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கல இல்லையா? இப்போ Maya சொன்னாங்க, எங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் என்னன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் வெளியே எப்படி இருப்போம்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் இப்படி தான் ரியாக்ஷன் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே தானே நீங்களும் சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏய், யாராவது நம்ம Poornima சொன்ன மாதிரி அந்த குடிகாரங்களை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைங்கடா, ரொம்ப சொம்பு தூக்குறாரா அப்படின்னு. எப்படி இதுவும் அதுவும் ஒன்றாகும்? விக்ரம் துரோகம் பண்ணிட்டான், முதுகுல குத்திட்டான்னு சொல்லி Maya அந்த ரியாக்ஷன் கொடுத்ததா அவ்வளோ நேரம் நைட்டு வரைக்கும் பேசிட்டு இருந்தது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் நாமினேஷன்ல nixen ஃப்ரெண்ட்ல வந்து அவரே ஒரு துருப்புச்சீட்டு எடுத்து கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, இதை வந்து இவ்வளோ பேசுறீங்க இல்லையா, அப்போ ஃப்ரெண்டான அவங்களுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், ஸோ அவங்களோட வழியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னே தெரியாமல், உண்மை என்னன்னு தெரியாமல் Maya ஒரு கருத்து சொன்னா அதுக்கு கேவலமாக சொம்பு தூக்கிட்டு அவங்க ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட்டால் இவர் பதினாறு ஸ்டெப்பு போட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டிங் போட்டு ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்தார். அந்த கேவலத்தையும் நம்மளோட கமல் அவர்கள் சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல பேசியிருக்காரு. Maya வந்து nixen சொன்னதுலேருந்து ஏதோ அதுதான் உண்மை மாதிரியும், எனக்கு விக்ரம் வெளியே போனது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, எனக்கு இருந்தாலும் அந்த வழியை நான் வெளியே காட்டிக்கல, எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு எனக்கு தான் தெரியுன்ற மாதிரி கேவலமா ஒரு நடிப்பு நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ கேவலமாக நடிக்கிறான்னு தெரிஞ்சும் கமல் அவர்கள் எதுக்காக சொம்பு தூக்கப்படுறார்? ஒருவேளை வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவரு அவருக்கு நிறைய சப்போர்ட் தேவைப்படுதோ Maya மூலமா, அதனால இவ்வளோ கேவலமாக சொம்பு தூக்கப்படுதோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அவர் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா இதுவும் அதுவும் ஒன்னா, இந்த செருப்பும் அந்த செருப்பும் ஒன்னாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. archana அவங்க சிஸ்டர் விஷயத்துல பேசின விஷயங்கள் ஓகே, அது அக்செப்டபிள். நானே சொல்லி தான் vichitra அவர்கள் கொடுத்த அட்வைஸ் ஓகே தான், பட் அது ரொம்ப இன்டர்ஃபியர் ஆகணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற. பட் அது கூட இதை கம்பேர் பண்ணாங்க, எந்த வித ஒரு பர்சன்டேஜ் கூட ஈக்குவல் அப்படின்ற விஷயங்கள் கிடையவே கிடையாது. இதில் என்னன்னா நீங்கள் வந்து திரும்பவும் Maya விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. அதாவது archana வந்து இன்டெரக்டாக ஃபோர்ஸ் பண்ணுறாரு, Maya கைண்ட் ஹார்ட்டட் தான், நீங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தவறுன்றதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றத ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்ததை நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுதான் இந்த இடத்துல நடந்தது அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பா, இந்த ஒரு பொழப்புக்கு அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க கமல் அவர்களை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஃபீல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.